நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று நமக்கு கற்பித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவை நம்புங்கள். ஆந்திர மாநிலம் தோர்னக்கல் என்ற பகுதி சரியான பாதைகள் இல்லாதிருந்த காலம். சிறுத்தையும் புலியும் நடமாடிய காட்டு பகுதிகளாக காணப்பட்டது. கோடை காலங்களில் பகலில் பயணம் செய்வது மிக மிக கடினம். ஏனெனில் அது வெப்பம் மிகுந்த பகுதி. இரவில் பயணம் செய்தாலோ திருடர்கள் கைவரிசை அட்டகாசமாக காணப்படும். அப்பகுதியில் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு யார் முன் வரக்கூடும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய மிஷினரி சங்கம் I M S அக்கேள்விகளை மக்கள் முன் வைத்தது. குடும்ப சூழ்நிலைகளால் பலர் முன்வர தயங்கிய போது மருதகுலம் பாக்கியநாதன் தன்னை மிஷினரியாக அர்ப்பணித்தார். இவரே I M S சங்கத்தின் முதல் மிஷினரி என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தோர்னக்கல் சென்று பணியாற்றிய மூன்று ஆண்டுகளில் இருபத்தி மூன்று பெரியவர்களும் முப்பத்தி மூன்று குழந்தைகளும் ஞானஸ்நானம் பெற்றனர். ஒயிட் ஹெட் பேராயர் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் ஞானஸ்நானம் பெற ஆயத்தமாக இருந்தனர். திருச்சபையை உண்மையிலும் உத்தமத்திலும் வழிநடத்தினார். தமது திருச்சபையை பற்றி இவர் கூறும்போது, இது பலமான திருச்சபை, ஏனென்றால் கிறிஸ்தவர்களாக மாறுகிறவர்களுக்கு உலக பிரகாரமான நன்மையை வழங்கும் சக்தி எங்களுக்கு இல்லை, கடனாக கொடுக்கும் வசதியும் இல்லை. மேல்நாட்டு மிஷினரிகளை போன்று நாங்கள் உதவி செய்ய முடியாது. நாங்கள் செய்யக்கூடியது ஜெபம் மாத்திரம்தான். கிறிஸ்துவையே நம்பி வாழ அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம் என்று கூறினார். இவரின் வார்த்தைக்கேற்ப மக்கள் விசுவாசத்தில் பலப்பட்டு தங்கள் ஏற்ற தாழ்வுகளை மறந்து கிறிஸ்துவில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பே பேராயர் வி எஸ் அசரியாவால் தோர்னக்கல் மிகவும் சிறப்பு பெற்றது. அப்பணிக்கு அடித்தளமிட்டவர் சாமுவேல் பாக்கியநாதன் அவர்களே. இவர் விட்டு சென்ற பணியை அவருடைய குடும்பத்தினர் செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி வருகின்றனர். அன்பரே, கிறிஸ்துவை அறியாதவர்களிடம் துணிவுடன் நற்செய்தியை கூற ஆயத்தமாவோமா? இறை சித்தம் ஒன்றையே இதய ஏக்கமாக கொண்டுள்ள மனிதரே முழு சுதந்திரம் அடைந்தவர் ஆவார் என்று ஏ டபிள்யூ டோசர் என்பவர் கூறின வார்த்தைகள். ஆண்டவரே, அனுதினமும் உம் சித்தத்தை என் வாழ்வில் செயல்படுத்த என்னை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.